Annalakshmi Kitchen ஒரு சூப்பரான கொண்டைக்கடலை புளி குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டைக்கடலை புளி குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிடலாம். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. நான் தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாகும். நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ நம்ம மிளகு போட்டுக்கலாம். மிளகு நான் பொடியாக போடுறேன், நீங்கள் முழுசாக நல்லா கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம், ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம், கொஞ்சம் தேங்காய் துருவல். ஏன்னா கொண்டைக்கடலை குழம்பு வந்து நீங்கள் எதுவும் போடலைன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்குதுன்னா வேணும்னா நான் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். நான் இது போக குழம்பு மிளகாத்தூளும் போட போகிறேன். நீங்கள் இல்லாதவங்க வெறும் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டிருக்கேன். அடுத்து குழம்பு மிளகாத்தூள். இது நல்லா நம்ம எண்ணெயிலே இதை பரட்டி எடுத்துடலாம். செவந்துருச்சு, வாசம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நல்லா வேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விடுங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வடகம் போட்டுக்கலாம். வடகம் இல்லாதவங்க வெந்தயம் போட்டுக்கோங்க. பொரிஞ்ச ஒரு நேரத்தில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அங்கே வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் இது காய் வெறும் நான் வந்து கொண்டைக்கடலையை பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். வெறும் இது தனியாகவும் போடலாம், இல்லை கூட நான் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக ஒரு சின்ன கத்திரிக்காவும் ஒரு வெண்டைக்காவும் போடுறேன். இது எல்லாமே நீங்கள் வெறும் கொண்டைக்கடலை போட்டு செய்யலாம். இது வதங்கட்டும். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நான் இதில் கலந்துடுறேன். வதக்கி அரைச்ச பேஸ்ட்டை இதில் நம்ம கலந்துடலாம்.
பாருங்கள், நான் கலந்துட்டேன். கொஞ்சம் அந்த மிக்சியில் உள்ள தண்ணியும் கொண்டைக்கடலை வேக வச்ச தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொண்டைக்கடலை போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் அளவாக போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கொதிக்கும் போதே கொண்டைக்கடலையே போட்டுடலாம் வேக வச்சதை. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் மேலே கட்டிட்டு வந்துருச்சு. நல்லா குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு சூப்பரான கொண்டைக்கடலை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு நீங்கள் லஞ்சுக்கெலாம் கொடுத்து விட்டிங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் கண்டென்ட் வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் இதை கொடுக்குறதுனால நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.